நம்ம உடல் நலத்தை பாதுகாக்க முப்பது வயசுக்கு அப்புறம் சில டெஸ்டுகளை ரெகுலரா செஞ்சுக்கணும். இது சாதாரண விஷயம்தான், ஆனா ரொம்ப முக்கியமானது. மார்பக பரிசோதனை. மார்பக புற்றுநோய் இப்போ நிறைய பேருக்கு வருது. ஆனா ஆரம்பத்திலேயே இதை கண்டுபிடிச்சிட்டா ஈஸியா சரி பண்ணிடலாம். அதுக்கு உதவுறது தான் மேமோகிராஃபி டெஸ்ட். இது ஒரு எக்ஸ்ரே மாதிரி. மார்பகங்கள்ல ஏதாவது கட்டி இருக்கா, புற்றுநோயோட அறிகுறிகள் இருக்கான்னு இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். குறிப்பா உங்க குடும்பத்துல யாருக்காவது மார்பக புற்றுநோய் இருந்திருந்தா நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த டெஸ்ட கண்டிப்பா செஞ்சுக்கணும். தைராய்டு பரிசோதனை. சடனா உடல் எடை கூடுறது, முடி நிறைய கொட்டுறது, ரொம்ப சோர்வா இருக்கிறது, பீரியட்ஸ் சரியா வராம இருக்கிறது, மைனஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா அது தைராய்டு பிரச்சனையாவும் இருக்கலாம். முப்பது வயசுக்கு மேல நிறைய பெண்களுக்கு தைராய்டு வர வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு ரத்த பரிசோதனை செஞ்சு தைராய்டு ஹார்மோன் அளவு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை வாய் பரிசோதனை. கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கிற ஒரு முக்கியமான டெஸ்ட் இது. பாப்ஸ்மியர் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பை வாய் பகுதியிலிருந்து கொஞ்சமா செல் எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சிடும். இந்த டெஸ்ட மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லனா டாக்டர் சொல்ற மாதிரி செஞ்சுக்கிறது நல்லது. முழு ரத்த பரிசோதனை. இது ஒரு பொதுவான டெஸ்ட் தான். நம்ம ரத்தத்துல இருக்கிற ரத்த சிவப்பணு, வெள்ளையணு, தட்டணு இதோட அளவெல்லாம் இதுல தெரிஞ்சிடும். நம்ம உடம்புல ஏதாவது தொற்று இருக்கா, ரத்த சோகை அனிமியா இருக்கா, வைட்டமின் குறைபாடு இருக்கான்னு தெரிஞ்சுக்க இந்த முழு ரத்த பரிசோதனை ரொம்ப உதவும். உங்க ஹெல்த் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த டெஸ்ட் ரொம்ப முக்கியம். இந்த டெஸ்டுகளை எல்லாம் நீங்களா முடிவு பண்ணாம உங்க டாக்டர் கிட்ட பேசி அவங்க சொல்றபடி செஞ்சுக்கிறது தான் நல்லது. உங்க உடல் நலன் உங்க கையில.